இல்லை கப்புனாச்சும் கொடுங்க, அவங்க டீ எடுத்து கொடுங்க. குடுறா ஒரு கப்பு. ம் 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 உள்ளார போய் வாட்டர் பாட்டில் இருக்குல்ல, எடுத்து விடியா. ரெண்டு கேஸ் எடுத்து விடியா. குறுக்க போயிடலாமா? இல்லையே பார்த்து கொஞ்சம் கேப் விட்டாங்கன்னா போய் எடுத்துகிட்டு வந்து டக்கு டக்குன்னு கொடுக்கலாம். அத்தான்ட்ட அத்தான்ட்ட சொல்லி எடுத்துகிட்டு வர சொல்லாங்க. எத்தனை பேருக்கு பரணி? எத்தனை பேருக்கு? ஐம்பத் ஐம்பத்தஞ்சு மாட்டு வண்டி. நம்பரை பார்த்தா தெரியாதா உனக்கு வண்டி நம்பரு? ஆ பிச்சு கொடு, பிச்சு கொடு, பிச்சு கொடு. சுதிரே ஒன்று ஒன்று அப்படியே. ஆ அப்படியே சும்மா வந்து கொடு. ரெண்டு ரெண்டா எடுத்து கொடு, ரெண்டு ரெண்டா எடுத்து கொடு. ரெண்டு ரெண்டா குடுறா, ரெண்டு ரெண்டா குடுறா. இல்லை
ஐம்பத்தஞ்சு மாட்டு வண்டியா மொத்தமே
ஆ நமக்கு தான் சொல்லி லெட்ரு போட்டுருவாங்களே. போய் குடுறா, எடுத்து குடுறா. கையில் அம்மா ரெண்டு ரெண்டு குடுறா, போய் போடா.
கொடுக்குறாங்களே.
அவ்வளோதான்.
ம் ம். தட்டி விடு, தட்டி விடு. இருக்கா கேஸ்? இன்னொன்று இருக்கா? ஆ, அப்படியே அங்கே. ஆ குரு எம்ப பார்த்து பார்த்து பார்த்து, ரெண்டு பக்கம் பார்த்து. பரணி, கரெக்டாக அஞ்சு நாற்பத்தொன்றுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் மாட்டு வண்டி கடக்கப்பட்டதா? அஞ்சரை மணி சொன்னாங்களா? சொக்கலிங்கம் சார் சொன்னாங்களா? சொக்கலிங்கம் சார் சொன்னாங்களா? ஆ ஆ ஆ ஆ ஸ்டார்ட் பண்ணு, ஸ்டார்ட் பண்ணு, டீயை ஸ்டார்ட் பண்ணு.
அந்த ஜீவன் அவர் வீடியோ எடு, ஜீவன் படுத்திருக்கு.
டீ வருதா என்ன? டீ இருக்கா? வெயிட் பண்ணுங்க. அஞ்சு.